Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Easy அதே சமயம் ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி lemon saatham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 கிளாஸ் அரிசி போட்டு சாப்பாடு வேக வச்சு வச்சுருக்கேன். இது குக்கரில் வச்ச சாப்பாடு தான். குக்கரோட ப்ரெஷர் முழுசாக குறைஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பாடு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இது நல்லா ஆறட்டும். இது சூடோட போட்டு கலக்கிறத விட கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ lemon சாதத்துக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து சாப்பாடு வச்சுருக்கேன். அதுக்கு இந்த லெமன் சைஸ் சரியாக இருக்கும். இது வந்துட்டு நார்மல் சைஸ் தான். இது வந்துட்டு புளிப்பு அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, சரியான அளவு இருக்கும். அந்த லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் அந்த எலுமிச்சம்பழத்தோட விதை ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. சாப்பிடும்போது வாயில் பிடிச்சுன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும், அது நல்லா இருக்காது, பார்த்து எடுத்துருங்க. இது கூட அரை டீஸ்பூனுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தோலோடு இருக்கக்குள்ள உடச்ச உளுந்து தாளிக்கிறதுக்குன்னு யூஸ் பண்ணுவாங்களே, அது கூட எடுத்துக்கலாம். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன், 1 இன்ச் அளவுக்கு இருக்கும், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வரமிளகாவும் யூஸ் பண்ணலாம், பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணலாம், ஆப்ஷனல் தான். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில். சன்ஃப்ளவர் ஆயிலில் செய்யலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யலாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்திக்கிறேன். இது கூட கடலப்பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்திட்டு வணக்கி விட்டுறலாம். இது லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். இது லைட்டாக கலர் மாறினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இல்லைன்னா பச்சை வாசம் மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு, போதும். இனி விட்டால் ரொம்ப கரிஞ்சிரும். நம்ம இது கூட கருவேப்பிலை, இஞ்சி, வரமிளகா மட்டும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி எண்ணெயில் வணங்கும் போது சாப்பாடு நல்லா மணமாக இருக்கும். ஒரு நிமிஷம் போல் வணக்கினா போதும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றலாம் அதையும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. வெங்காயத்தை சேர்த்து வணக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 75% வணங்கட்டும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போவே சேர்த்தோம்னா மஞ்சப்பொடி அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். Lemon சாப்பாடு நிறையா பேர்த்துக்கு பிடிக்காம இருக்கும். ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். லெமனோட அந்த புளிப்பு ரொம்ப இருக்காது. வெங்காயம் முக்கால்வாசி வணங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். Lemon சாப்பாடு நல்லா மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு வணக்கும் போதே தெரியும் மஞ்சத்தூள் லைட்டாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் முக்கால்வாசி வணங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துனா மஞ்சத்தூளோட பச்சை வாசமும் போயிடும், வெங்காயமும் நல்லா வணங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. லெமன் ஜூஸ் இது கூட சேர்த்துடலாம்.
லெமன் ஜூஸை சேர்த்துட்டு இது நல்லா வணக்கி விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லெமன் ஜூஸ் சேர்த்துனதுக்கப்புறம் 2-3 நிமிஷம் நல்லா வணக்கி விடணும். அப்போ தான் லெமனோட அந்த புளிப்பு தன்மை போகும். லெமன் ஜூஸ் நல்லா ட்ரை ஆயிடணும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த புளிப்பு தன்மை அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இன்னும் 2 நிமிஷம் போல் இருக்கட்டும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஆறி இருக்கணும். சூடோடு நம்ம சாப்பாடு போட்டு கலரும் போது சாப்பாடு உடஞ்சிரும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போவே சாப்பாடு போட்டு கலக்க வேண்டாம். கடாய் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். கடாய் சூடோடு இருக்கும்போது நம்ம சாப்பாடு போட்டோம்னா சாப்பாடு போய் கடாயில் ஒட்டிடும், சாப்பாடு உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் நல்லா ஆறிடுச்சு. கடாயில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லெமன் ஜூஸ் கொஞ்சம் கூட இல்லை. இப்படி இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பாடு போட்டு கலந்துக்கலாம். எல்லா சாப்பாடும் ஒரே சமயத்தில் கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கலந்து விட்டுறலாம். லெமன் சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக எல்லா காயும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மிச்சர், முறுக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கலந்து விட்டுடலாம். ஒரே சமயத்தில் எல்லா சாப்பாட்டையும் போட்டோம்னா கலக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப Easy தான். இது பேச்சுலர்ஸ்க்கான ரெசிபி தான். அதே சமயம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. லெமனில் எவ்வளோ சத்து இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விட்டமின் சி இருக்குது. இது நம்ம ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு ரொம்ப நல்லது. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ந்து கலந்து விட்டுறலாம். இது கம்பல்சரி வாரத்துக்கு 2-3 நாள் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. 1.5 கிளாஸ் அரிசிக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்துட்டு சரியாக இருக்கும். எண்ணெய் கம்மியாகவும் இருக்காது, ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. ஆயில் கோட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். 1.5 டம்ளர் அரிசிக்கு அந்த லெமன் சைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது வந்துட்டு நார்மல் லெமன் சைஸ் தான். நான் இன்றைக்கி இது கூட சொரக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம லெமன் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.